300 கோடியில மிகப்பெரிய பங்களா வீடு. TASMAC ஊழலுக்கும் டிராகன் பட ஹீரோயினுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம தமிழ்நாட்டுல TASMAC ஊழல் குறித்து ரீசெண்டா அமலாக்கத்துறை மேற்கொண்ட சோதனைகள் அரசியல் மற்றும் சினிமா வட்டாரங்கள்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஊழல் விவகாரத்துல தொழிலதிபர் ரத்தீஷ் மையப்புள்ளியா பார்க்கப்படுறாரு. தமிழ்நாடு மாநில வணிகக் கழகம், அதாவது TASMAC மதுபான விற்பனையில மாநில அரசோட ஏகபோகத்தை நிர்வகிக்கக்கூடிய நிறுவனமே அதுதான். இதுல நடந்ததா கூறப்படக்கூடிய 1000 கோடி ரூபாய் முறைகேடு அமலாக்கத்துறையோட கவனத்தை ஈர்த்திருக்கு. இது இப்போ இல்ல, மார்ச் மாசம் 2025ல இருந்தே இந்த சோதனைகள் ரொம்ப தீவிரமா நடத்தப்பட்டிருக்கு. இந்த TASMAC மேலாண் இயக்குனர் விசாகன், தொழிலதிபர் ரத்தீஷ் இவங்களோட வீடுகள் மற்றும் அலுவலகங்கள்ல மிகப்பெரிய சோதனைகள் நடந்துச்சு. இந்த ஊழல்ல ரத்தீஷ்க்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறதாகவும், ஆனா சோதனைக்கு முன்னாடியே அவர் வெளிநாட்டுக்கே தப்பிச்சு ஓடிட்டார் அப்படின்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. ரீசெண்டா பிரபல யூடியூபரான மாரிதாஸ் தன்னோட வீடியோல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஓப்பனா சொல்லியிருக்காரு அப்படின்னா, TASMAC ஊழல்ல ஈடுபட்டவங்களோட ஆடம்பர வாழ்க்கை, அவங்க தன்னோட பணத்தை எந்த அளவுக்கு வீணடிச்சிருக்காங்க, சென்னையில 300 கோடி அளவுல எப்படி பிரம்மாண்டமான பங்களா கட்டப்பட்டுச்சு, அந்த பங்களா கட்டுறதுக்காக வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண மார்பிள், கிரானைட், பாத்ரூம் பொருட்கள் இது எல்லாமே சேர்த்தாலே பல நூறு கோடிகள் வரதா மாரிதாஸ் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த ஊழல்ல ஈடுபட்ட எல்லாருமே ஒரு மிகப்பெரிய பார்ட்டி ஒண்ணு நடத்தியிருக்காங்க. இதுல பிரபல தமிழ் நடிகைகள், ரஷ்ய மாடல்கள், போதைப் பொருட்கள், ஆடம்பர பரிசுகள் அப்படின்னு நிறைய கைமாறி இருக்கு. ஒவ்வொரு பொருட்களுமே கிட்டத்தட்ட 35 லட்சத்துக்கு மேல இருக்கிறதா மாரிதாஸ் தன்னோட வீடியோல சொல்லியிருந்தாரு. தொழிலதிபர் ரத்தீஷ் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுறதுக்கு முந்தைய நாள் ஒரு மிகப்பெரிய பார்ட்டி ஒண்ணு நடந்திருக்கு. அதுல டிராகன் படத்தோட நடிகை kayadulohar, அஞ்சு குரியன், ஸ்ரீகலா, தேஜஸ் அஸ்வினி அப்படின்னு நிறைய பிரபலமான தமிழ் நடிகைகள் கலந்துக்கிட்டாங்க. ஆனா முக்கியமா இந்த பார்ட்டியில நடிகைகள் யாருமே கட்டாயப்படுத்தப்படல. அவங்களுக்கு இன்விடேஷன் போயிருக்கு, அவங்க விருப்பப்பட்டா கலந்துக்கலாம். இன்னும் மாரிதாஸ் தன்னோட வீடியோல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒவ்வொரு பொருளுமே 35 லட்சம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு ஆடம்பரமா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பதிலா இந்த ஊழல் பணத்தை ஆக்கப்பூர்வமா செலவு பண்ணிருக்கலாம். தமிழ்நாட்டுல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம். கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு எக்கச்சக்க பணத்தை செலவு பண்ணிருக்கலாம். தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்குமே வேலை இல்லாம அவதிப்படக்கூடிய நிலைமை இருக்கு. இந்த டைம்ல ஒரு பார்ட்டி நடத்தி இத்தனை லட்சம் ரூபாய்க்கு கிஃப்ட் கொடுக்கணுமா அப்படின்ற கேள்வியும் எழும்பியிருக்கு. இப்ப இதை பத்தி நியூஸ்ல விவாதங்களும் சோசியல் மீடியால எந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்க எல்லாருமே விசாரணை பண்றதுக்கு முன்னாடியே வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடினது ஒரு கதை இருக்கட்டும், ஆனா வெளிநாட்டுல அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது யாரு? இதுல நிவேதா பெத்துராஜ் எப்படி உள்ள வந்தாங்க அப்படின்னா, சரியான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே இந்த விவகாரத்துல விசாரணை வளையத்துக்குள்ள நிவேதா பெத்துராஜும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல இப்ப மிகப்பெரிய பேச்சு ஒண்ணு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஆகாஷ் பாஸ்கரனை பத்தி நம்ம ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க. அவருமே கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 மாசத்துக்குள்ள எப்படி 450 கோடி பட்ஜெட்ல 3-4 படங்களை ப்ரொடியூஸ் பண்ணாரு அப்படின்னு தெரியல. அதுக்காகவும் அமலாக்கத்துறை அவரோட வீட்டுல சோதனை பண்ணியிருந்தாங்க.
ஆகாஷ் பாஸ்கரன் தான் டான் பிக்சர்ஸ் அப்படின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனியை நடத்திட்டு வராரு. STR 49, idli கடை, பராசக்தி, இதய முரளி அப்படின்னு கிட்டத்தட்ட 4 படங்களுக்கும் சேர்த்து 450 கோடிக்கு மேல பட்ஜெட் போகுது. இது எல்லாமே ஒரு குறுகிய காலத்துல ஏற்பட்டுச்சு. எப்படி ஒரு குறுகிய காலத்துல ஆகாஷ் பாஸ்கரன் இவ்வளவு பெரிய கோடிகளை எடுத்து படங்களை ப்ரொடியூஸ் பண்ணாரு அப்படின்னு அமலாக்கத்துறை சார்பா கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்துச்சு. அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கரனோட நிதி பரிவர்த்தனைகளை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இன்னும் வெளிப்படையா யாருமே சொல்லல. மேபி இது வெறும் வதந்தியா கூட இருக்கலாம். இந்த விவகாரத்துல அமலாக்கத்துறை சோதனைகள் சென்னை, புதுக்கோட்டை, கோவை உள்ளிட்ட இடங்கள்ல நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலைமையில தமிழ்நாடு அரசு இந்த விசாரணைக்கு மாநில அனுமதி தேவை அப்படின்னு வாதாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கேட்டு மேல்முறையீடும் பண்ணியிருக்காங்க. இந்த ஊழல் விவகாரம் அரசியல், சினிமா மற்றும் வணிக உலகை இணைக்கக்கூடிய ஒரு சிக்கலான பின்னணியை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ரத்தீஷ் மற்றும் ஆகாஷோட வெளிநாட்டு தஞ்சம், நிவேதா பெத்துராஜ் மீதான சந்தேகங்கள், இது எல்லாமே விசாரணையில ரொம்ப பரபரப்பா கொண்டு போயிட்டு இருக்கு.